வணக்கம். நம்மளில் பெரும்பாலும் எல்லாம் வந்து இருப்பிடத்தை வந்து ரசிக்கவே மாட்டோம் என்றைக்கும். ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு 200 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட உள்ளத்தை, 300 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட உள்ளத்தை தான் ரசிக்கப்படுவோம். இல்லைன்னா பயணம் பண்ணுறதுக்கு பயணம் பண்ணி போவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மயிலாடுதுறை மாவட்டத்தில் அப்படியே குளு குளு குளுன்னு இருக்குது. ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு மாதிரி ஜில்லுன்னு இருக்குது. இதை நின்று ரசிப்பாங்களான்னா ரசிக்க மாட்டாங்க. எல்லாம் வெளியில் இருக்கிறது தான் மனசில் நினச்சிட்டு இருப்பாங்க. நின்று பாருங்கள், இங்கே ஒரு இடத்துல குளு குளுன்னு பசுமையான வயல்வெளி. சமீபத்தில் ஏற்காடு போயிட்டு வந்தோம். அந்த ஏற்காடில் உள்ள அப்படியே அந்த அந்த காட்சிகளை உணர்ற, அந்த சூழ்நிலையை உணர்ற மாதிரி இருக்குது. காலையில் 10 மணி ஆயிடுச்சு. கொடைக்கானலில் உள்ள கொடைக்கானல், ஏற்காடு, ஊட்டியில் உள்ள கிளைமேட்டு மாதிரி இருக்குது. ஜில்லுன்னு இருக்குது. மழை வரும்னு எதிர்பார்க்குறோம் விவசாயத்துக்கு. மழையை காணோம். சித்தப்பாவும் நானும் வயலுக்கு வந்தோம். சித்தப்பா நொணாப்பழம் பறித்து சாப்பிட்றாரு. நானும் இப்போ 2 பழம் 3 பழம் சாப்பிட்டேன். ரொம்ப சத்து உடம்புக்கு. நன்றி, வணக்கம்.